சகோதரிகளின் கதை அப்படின்னு மகாநதி சீரியல் இருக்கும் பொழுது எல்லா சகோதரிக்கும் ஈக்குவலான ஒரு விஷயம் நடக்கிறது இல்லைங்கிறது நமக்கு தெரியும். சரி, நிஜ வாழ்க்கையிலும் அப்படி இருக்கிறது இல்லைன்னு வச்சுக்கோங்க. ஆனால் அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சகோதரர்களின் கதைன்னு இருக்கக்கூடிய பாண்டியன் ஸ்டோர்ஸ், ஐயனார் துணை, இந்த இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அந்த எவ்வளோ விஷயங்கள் இருந்தாலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அண்ணன் தம்பிக்குள்ளே இருக்கக்கூடிய உறவை நல்லா காமிப்பாங்க. இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக மகாநதியில் வந்து சகோதரிகளுக்கு இடையில இருக்கக்கூடிய பொறாமையை தான் அதிகமாக ஹைலைட் பண்ணுறாங்களோன்னு தோணுது. இவங்க 4 பேரும் ஒன்றா சேர்ந்து ஒரு விஷயத்தை சந்தோஷமாக பண்ணாங்க, 4 பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் உறுதுணையாக இருந்தாங்க அப்படிங்கிறது எதுவுமே இருக்காது. ஒருத்தவங்க மட்டும் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க, காவேரி மட்டும். இன்னொரு பக்கம் மற்றவங்க எல்லாம் வந்து வாங்கிக்கிட்டே இருப்பாங்க. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா கங்காவாச்சு திருப்பி அப்பப்போ ஆறுதலாச்சும் கொடுப்பாங்க. யமுனாலாம் முழுக்க முழுக்க அந்த அப்படியே வந்து ஒட்டுண்ணி மாதிரி உறிஞ்சிற வேலையை மட்டும் தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கும் பொழுது இன்னைக்கு எபிசோட்லேயும் அதுதான் ஹைலைட் ஆகுது. இன்னைக்கு வந்து உட்காந்துக்கிட்டு நல்லா ஏற்கனவே நம்மளுடைய கமெண்ட்ஸில் ஸ்ரீதேவி ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. அது ஒரு கரெக்டான பாயிண்ட் என்னன்னா, யமுனா செய்த காரியங்களுக்கு யமுனா கிட்டக்க எப்படி சகிச்சுக்கிட்டு அந்த பக்கம் நிவின் இருக்காருங்கிறதும் தெரியல. இங்கே வந்து ஈஸியாக கேஷுவலாக பேசிட்டு எப்படி வந்து காவேரி உட்காந்துட்டு இருக்காங்கிறதும் புரியல. சில பேர்லாம் வந்து இந்த ஒரு தடவை பட்டா வந்து திருந்திடணும்ல, இவங்கெல்லாம் வந்து நம்பக்கூடாத ஒரு ஆள் அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சுக்க மாட்றாங்க. ஸோ இப்போ இதுக்கிடையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா என்ன இருந்தாலும் யமுனா நல்ல பொண்ணு தான் அப்படிங்கிறாங்க. யமுனா நல்ல பொண்ணுங்கிறதுக்கு என்ன விஷயம் இது வரைக்கும் செஞ்சுருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே கிடையாது. இன்றைக்கி அவங்க அம்மா கிட்ட வந்து இல்லை அவள் தான் பார்த்தீங்களா, அவள் தனியாக அவள் வீட்டுக்கு போக போகிறா, அவள் வசதியாக இருக்கா, அவள் சந்தோஷமாக இருந்தால் உனக்கு போதுமா, எங்கள் வாழ்க்கை எவ்வளோ கஷ்டமாக இருக்குது, மாமா அங்கே பாரு தனியாக போய் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு, மலேசியாவுக்கு போய் சிங்கப்பூருக்கு போய் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. மாமாவை அங்கே எல்லாரும் கழுவி கழுவி ஊற்றிக்கிட்டு இருக்காங்க. பிக் பாஸ் வீட்டில் ஒரே பிரச்சனையாக போயிட்டு இருக்கு. அது ஒரு தனி கதைன்னு வச்சுக்கோங்க. ஸோ இப்போ இந்த பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து பணம் கிடைச்சா அவரை வர வச்சிருவேங்கிறாங்க. அந்த பக்கம் நிவின் கிட்ட பணத்தை கொடுத்து நான் வந்து என்னுடைய கல்யாணத்தை வந்து நான் அப்படியே வந்து சரி பண்ணிப்பேன் அப்படின்னா, நிவின் தன்னுடைய சொந்த அம்மா கிட்டையும் அப்பா கிட்டையும் அவங்க மேலே உரிமை இருந்தால் கூட நான் பணத்தை வாங்க மாட்டேங்கிறார். நீங்கள் உங்கள் மேலே வந்து கொஞ்சம் கூட விருப்பமே இல்லாமல் எதுக்கு இந்த வீட்டில் இருக்குன்னு தெரியல, ஆனால் பாவம் இருந்துட்டு போகுது ஒரு ஓரமானு விட்டுட்டு இருக்க பொண்ணுகிட்ட இருந்தால் ஒரு பணத்தை வாங்கிட்டு வரா. ஆனால் அதுக்காக வந்து இவங்க வந்து நான் பணம் கொடுக்கலான் இருக்கேன் ஹே ஹே அப்படின்னு உட்காந்துருக்காங்க. அதாவது என்னன்னா தான் எதையுமே சாதிக்கிறது இல்லை, படிக்கிறதும் கிடையாது, ஒன்றும் பண்ணுறது கிடையாது. ஆனால் இப்படி ஒரு எண்ணம் வேறு. ஸோ இப்போ இதுக்கடையில் இவங்க இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுது இப்போ வந்து கடுப்பாகி இப்போ சாரதா சரி இது வீட்டை வேணால் விற்று உங்களுக்கு பணத்தை கொடுத்துட்டுலாம் போல நச நச நசங்கிறானுங்க அப்படின்ட்டு ஒரு வார்த்தையை தெளிவாக சொல்லிடுறாங்க. காவேரி உங்களுக்குலாம் நிறைய பண்ணியிருக்கா, ஆனால் அதுக்கு உங்களுக்கான அவளுக்கான அருமை கூட உங்களுக்குலாம் தெரியல அப்படிங்கிறத சொல்லிடுறாங்க. உங்கள் ரெண்டு பேத்துக்கும் பொறாமங்கிறதையும் தெளிவாகவே சொல்லிடுறாங்க. இதுக்கடையில் காவேரி என்ன பண்ணுறாங்க, இந்த வீட்டை விட்டு கிளம்பி போக வைக்கணுங்கிறதுக்காக பிளானில் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த மாமி கீழ் வீட்டிலேருந்து வந்த ஓனர் மாமி கிட்டக்க அவங்க வந்து பனங்கற்கண்டு போட்டு ஸ்வீட் எடுத்து வர அதை உடனே வந்து இவங்க வாங்கி வச்சுட்டு உங்களுக்கு சொந்தக்காரங்களாம் வந்திருக்காங்க, உங்களுக்கு வீடு தேவைப்படும், நான் வேணால் வீட்டை காலி பண்ணிக்கிறேங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்று வேணான்னு இவங்க பேசிகிட்டு இருக்கிறத விஜய் பார்த்துட்டு அவங்க போனதுக்கப்புறமா என்னதான் உன் பிளான் அப்படின்னா, தாத்தாக்கு நான் ப்ராமிஸ் பண்ணி கொடுத்துட்டேன், நம்ம கிளம்பி அந்த வீட்டுக்கு போகலாம் அப்படின்னா அவர் அதெல்லாம் இப்போதைக்கு வேணாம், போய் உட்காந்து ஸ்வீட்டை சாப்பிட்டுன்னு கிளம்பிடுறாரு. கிரேவிங்ஸை பார்த்துக்கோ கிரேவிங்ஸை பார்த்துக்கோங்கிறது இன்றைக்கி ஒரு 3-4 தடவை சொல்லிடுறாரு ப்ரெக்னன்சி கிரேவிங்ஸை பற்றி. ஸோ இப்போ இது கடையில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ கங்காவும் எவனாவும் ஃபோன் பண்ணி எப்படியாச்சும் அந்த ஹோம் ஸ்டே விஷயத்தை நடக்க விடாமல் பண்ணி அந்த வீட்டை விற்று பணத்தை வாங்குறோம், அவர் நினச்சதை சாதிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இது எங்கே போய் முடியும் நமக்கு ஒரு அனுமானம் இருக்குது. அது அங்கே தான் போகுதாங்கிறதையும் பார்க்கலாம். இதுக்கடையில் விஜய் என்ன பண்ணுறாரு, காவேரி ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு கூட்டு போயிட்டு அங்கே சாப்பிடலாம் வைக்க, அங்கேயும் வச்சு நம்ம அங்கே போயிடலாம்னு சொல்லி காவேரி கேட்டாலும் இவர் வந்து அதெல்லாம் வேணாம் அப்படிங்கிற மாதிரி முடிவில் தான் இருக்கார். ஏன் அப்படிங்கிறதுக்கான ஒரு தெளிவான கான்க்ரீட்டான ரீசன் என்னமும் கொடுக்கல. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கதை என்ன, உங்களுடைய கருத்து என்னங்கிறத சொல்லிட்டு மறக்காமல் Idam Porul சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இன்னொரு சேனலான Idam Porul நவ்வையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.